இப்போ பார்க்க போகிறது வித்தவுட் மோட்ரு, இது வித்து மோட்ரு. இந்த மாடல் வந்து TA8, இது HP 2G241B. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசன்றதை பார்த்துக்கலாம். ரெண்டுமே காமனாக வர்றது ரிப்பன் யூஸ் பண்ண போகிறது. ரெண்டுக்குமே காமனாக ரிப்பன் யூஸ் பண்ண போகிறோம். இது ஹேண்டிலில் ப்ரெஸ் பண்ணணும், மோட்ரு இல்லாதனால. இது மோட்டர் இருக்கனால ஹேண்டிலில் ப்ரெஸ் பண்ண தேவையில்லை, நம்ம பவுச்சை ஃபீட் பண்ணாலே போதுமானது. இப்போ பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. எப்பயும் போல் லெட்டரை வந்து லெட்டர் பிளாஸில் கம்போஸ் பண்ணணும். அது தனி வீடியோவாக போட்டிருப்பேன். ரிப்பன் மாட்டுறதும் லெட்டர் மாட்டுறதுன்றது தனி வீடியோ போட்டிருப்பேன். இப்போ ஆப்ரேட் மட்டும் எப்படி பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து செமி மோட்ரு இல்லாத டைப்பு. இப்படி மேனுவலாக நம்ம எந்த பொசிஷனில் வைக்கிறோமோ அந்த பொசிஷனில் வச்சுட்டு இப்படின்னு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு பிரிண்ட் விழுக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எத்தனை எங்கே எங்கே அடிக்கணுமோ அந்த பொசிஷனில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் விழுக ஆரம்பிச்சிடும். ஒரு ரிப்பன் வந்து 5000லேருந்து 7500 கவர் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரிண்ட் விழுகும் உங்களுக்கு. இந்த இன்னொரு தடவை அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். எந்த லேபிளில் அடிக்கிறீங்களோ அந்த லேபிளில் வச்சுட்டு நீங்கள் பிரிண்ட் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரிண்ட் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரிண்ட் அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தது வந்து செமி ஆட்டோமேட்டிக்கு. இப்படி நம்ம என்ன பொசிஷனில் அடிக்கணுமோ அந்த பொசிஷனில் அடிக்கணும். இதே ஆட்டோமேட்டிக்குன்றப்ப நீங்கள் வச்சுட்டு இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, ஆட்டோ பட்டனை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிங்கன்னா எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிச்சுட்டே இருக்கும் உங்களுக்கு. இதே வந்து உங்களுக்கு கவர் வேகமாக ஃபீட் பண்ண உங்களால் முடியும் அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ஸ்பீடாக அடிக்கும் பிரிண்ட்டு. இந்த மாதிரி பிரிண்ட் அடிச்சுக்கலாம். ரெண்டுமே சேம் ரிப்பன் தான், சேம் கேரக்டர் தான். 4 லைன் தாராளமாக அடிச்சுக்கலாம். இப்போ இந்த இதை அடித்ததையும் காமிக்கிறேன் எப்படி பிரிண்ட் விழுந்திருக்குன்னு. ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் மோட்ரு டைப்பில் அடித்தது. லேபிளை ஒவ்வொன்றா ஃபீட் பண்ணால் போதுமானது. இது வந்து மேனுவலு, ஒவ்வொரு கவராக எடுத்து வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணணும். இந்த ரெண்டு மிஷினும் பார்த்துட்டிங்க. இந்த அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி ரிப்பன் மாட்டுறதும் லெட்டர் மாட்டுறதும் வீடியோ அனுப்பிச்சிருப்பேன். இது ரெண்டுமே ரிப்பன் கோடிங் யூஸ் பண்ணுறதா. Same letter, same size, same character, 4 lines வச்சுக்கலாம். சப்போஸ் இதை பற்றி டவுட்டோ இல்லை இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் செஞ்சு அதோட Description பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள் லேபிள் கவர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து ஃபேக்ட்ரியில் டெமோ பார்க்கணுனாலும் நீங்கள் டெமோ பார்த்துக்கலாம். Okay, thank you. Next வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.